ஆனால் சாமி, அம்மா அம்மா,
சுவாமி, உங்கள் பாதார விந்தங்க கமலங்களுக்கு ஆதாரமாக சேவித்தேன் சுவாமி.
ஆனால் அம்மா தாயே,
சுவாமி,
எதற்காக இந்த குருநாதரை ஆசிரியரை வரவழைத்த காரணம் எனக்கு சொல்ல வேண்டும் தாயே.
காரணம் என்னவென்றால் சாமி, எங்களுடைய பாலர்களை ஸ்கூலில் சேர்த்து நீ 6 வேதம் 100 சாஸ்திரம் 62 கல்வியானம் கற்றுக் கொடுக்க வேண்டும் சுவாமி.
ஆமா, அப்படி ஆகட்டும் அம்மா,
ஆனையாட்டம் குதிரையாட்டம் இவைகளெல்லாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் சுவாமி.
நீ சென்று வாரம்.
ஆகட்டும் ஆகட்டும்.
நல்லபடியாக மாணவனுக்கு
ஆ ஆ ஆ
சில கல்விகளை போட்டு போதித்து நாட்டுக்கே பெரிய ஆளாக ஆக்கிவிட்டு வருகின்றேன். ஆகட்டும், போயிட்டு வாங்க.
ஆகட்டும் சுவாமி.
சாமி, இந்த அம்மா என்ன சொல்லுது?
ஆனால் சாமி, அம்மா என்ன சொல்லுது?
இந்த வேங்காட்டு நாங்க அம்மா, எங்கள் குழந்தை சின்ன சிறிய குழந்தைகள் பள்ளியில் சேர்த்தி 4 வேதம் 6 சாஸ்திரம் 18 புராணம் 96 தத்துவம் அனைத்தும் சிறப்பாக கல்வியெல்லாம் ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
பெரிய குழந்தைகள் சேர்த்தி அப்படியா
பிள்ளைங்க எல்லாம் படிக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
படிக்குவாங்க. அதனால நீ ஃபர்ஸ்ட் ஒழுங்கா படித்தால் அவங்க எல்லாரும் படிக்குவார்கள்.
சரி, படுத்து ஓதுங்கள்.
ஆனால் பாலர்களே, ஆனால் பாலர்களே,
ஐயா குருநாதரே,
பாலர்களே,
ஐயா குருநாதரே, மல்லிகை முல்லிகை கோந்து மந்தாரம் இருவச்சு மலரை கொண்டு உமது பாதமாகப்பட்ட பொற்படி பாதங்களை உன் திருவடியாக நான் போற்றி செய்தேன் குருநாதரே.
ஆனால் பக்தா, பாலகா, உன்னுடைய ஊர் என்ன, பேர் என்ன?
குருநாதரே, என்னுடைய தந்தை நங்கையாகும். என்னுடைய பெயரோ சீராள தேவனாகும்.
ஆனால் பாலா, உங்களுக்கு
எங்களுக்கோ குதிரை ஏற்றம், எங்களுக்கோ ஆ முதல் அக்கு வரை எங்களுக்கு கல்வியில் ஓதி நாங்கள் குதிரை ஏற்றம், வில்வித்தை அனைத்துமே கற்றுக் கொடுக்க வேண்டும் குருநாதரே.
குதிரையேற்றம், வில்வித்தை. ஆனால் பாலகா, இப்படி வாரும். ஆனால் சிஷ்யா, எழுத்தை அறிவித்தவன் யார்?
தாத்தா எழுத்து
முதல் கேள்வி, எழுத்தை அறிவித்தவன் யார்?
அவனை கேளு.
ஆனால்
எனக்கு பிய்ய வருது, நான் போயிட்டு வரேன்.
பாலகா, ஒரு 40 வருஷத்துக்கு முன்ன காட்டுல அலங்காட்டுல ஞாபகம் இருக்கா? கோலை தூக்குனா என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவேன்?
உக்காரு, கீழே உக்காரு, உக்காரு,
40 வருஷம் முன்ன யாரா வச்சுக்கிறாங்க.
எந்திரி, உக்காரு. ஏன்னா உனக்கு பதில் சொல்ல தெரியல இல்லையா? அதனால தோப்பு முட்டி போடு, இல்லை தோப்பு போடு. 1 ஆறு அதிகமான 2 100 வாங்கி உட்கார். ஆனால் எழுத்தை அறிவித்தவன் யார் என்றால் உலகத்திலேயே முதல் கடவுளாகப்பட்டது எழுத்தை அறிவித்தவன் ஃபர்ஸ்ட் எடுக்க இருப்பது இறைவன் தான், கடவுள் தான்.
கடவுள்
இறைவன் அவனுடைய அறிவித்ததுனாலதான் எல்லா மக்களும் கல்வி அறிவு ஞானங்கள் உற்பத்தி ஆகின்றது. அப்படி இருக்கும் சமயத்தில் நானே உங்களுக்கு சில ஆ முதல் அக்கு வரை, கா முதல் சா வரை உங்களுக்கு எல்லாத்துக்குமே கல்வி பதித்துக் கொடுக்கின்றேன்.
சாமி ஒத்த குஞ்சா உட்கார்றேன்.
பாலர்களே வாருங்கள்.
ஒத்த குஞ்சு
உட்கார் பாலர். இப்படி வாங்க செல்வம், இப்படி வா. ஆ வேணாவென்று ஓதுங்கள் பாலர்களே, ஒரு அச்சம் தவறாமல் ஓதுங்கள். ஆனால் பாலர்களே,
சாமி
ஐயா குருநாதரே.
உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கின்றேன்.
சரி
அதனால கவனமாக நீங்க நான் சொன்னதை திருப்பி சொல்ல வேண்டும்.
சரி.
எங்கள் திருப்பி சொல் நீர் பாலர்கள். ஆனால் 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 உன்னுடைய பேர் என்ன?
குருநாதா, குருநாதா நீ குரு.
காது கேட்கல. ராம், என்ன பேரு?
சீராளன்.
சீராளன். அட்டை பேரு ராமன், உண்மையான பேரு சீராளன். சரி ரைட். உன் பேரு என்ன?
என் பேரு கம்மந்து அடிச்சா சாமி.
வாத்தியார் காது கேட்கல.
கம்மந்து அடிச்சான்.
ஓ, கம்மந்து அடிச்சானா? சரி சரி சரி. அதனால தூக்கத்திலையும் வந்துட்டேன், முடிச்சுட்டு வந்துட்டேன். உன்னுடைய பேர் என்ன?
ஒத்த கொடுக்க.
வெங்கல புடக்க
ஆனால் சிசியா, ஆசிரியர் இடத்துல கவனமாக கற்று என்றால் நாளைக்கு கரை சேரலாம், நல்லபடியாக போகலாம். ஆசிரியர் இடத்துல 1வதுல இருந்து 5வது வரைக்கும் எதுக்குனாக்கல ஆடு மாடு நாய் கோழி கொக்கு இதெல்லாம் இது பண்ணிட்டு, அப்படி இல்லை என்றால் பெங்களூர் இது மாதிரி போயிட்டு தொழில் செய்ய வேண்டிய விடும். அதனால இப்படி போகாத அளவுக்கு கல்வி ஸ்தானத்திலே நல்ல சிறந்தவனாக இருந்தால் பெரிய பெரிய மேதையால் ஆகலாம், அமைச்சராகலாம். இது மாதிரி அமைச்சராக இருக்கலாம். எல்லாம் காரணமே கல்விதான். அப்ப அந்த கல்வியை ஒழுங்கான பதில் சொல்ல வேண்டும். அதனால நீயோ ஒழுங்கான இப்படி சொல்ல வேண்டாம். சொல்லாது விட்டால் உனக்கு மார்க்கு முட்டை.
முட்டை.
ஆமா, ஒரு முட்டை எத்தனை சைபர்?
ஒரு முட்டைக்கு 30 சைபர்.
ஒரே சைபர் தான்.
ஒரே சைபர் கடை படிக்கிறீங்களா?
ஆமா. சிசியா சிசியா என்ன சொன்ன பேரு? ரெண்டு பேரு இப்படி வா, முன்னாடி வா.
இதே ஒத்த குஞ்ச சொல்றா. ஒரு முட்டைக்கு 30 சைபர் சொல்றான்.
கொஞ்சம் தள்ளி வா. அப்படியே உட்காரு உட்காரு. உன்னுடைய பேர் என்ன? சீராளன். சரி, எங்களுடைய நாட்டுல வெள்ளை கோழி வெள்ளை முட்டை வைக்குது, கருப்பு கோழி என்ன முட்டை வைக்குது?
ஓயா திக்குல கூதி சாமி. கோழி முட்டை விளையாட்டு வைக்கும்.
யோ, எங்க திருச்செங்கோடு மாவட்டத்தில் வெள்ளை முட்டை, வெள்ளை கோழி வெள்ளை முட்டை வைக்குது, கருப்பு கோழி என்ன முட்டை வைக்குது?
அதே வெள்ளை முட்டை வைக்கன்னு சொல்ற ஒத்த குஞ்சு. வாத்தியார் ஒரு பைத்திய முட்டை போகுது உனக்கு.
ஆனால் பாலா,
குருநாதரே, இதோ கருப்பு கோழியும் வெள்ளை முட்டைதாயிடும்.
அப்படிங்களா?
ஆமா.
சரி, அது ஆகட்டும். இந்த ஆவண சொல்லி கொடுத்தா இல்லையா, அது திருப்பி சொல்லுவோம்.
சரி. குருநாதரே, ஆ என்று சொன்னால் ஆசிரியர் நல்லா இருக்கட்டும்.
ரைட்.
ஆ
ஈவென்று பாலர்களே, ஆவே என்று எழுதுங்கள் பாலர்களே, ஒரு அச்சம் தவறாமல் ஓதுங்கள்.
ஆ
ஆவணாவென்று எழுதுங்கள் பாலர்களே, ஒரு அச்சம் தவறாமல் ஓதுங்கள். ஆகட்டும். ஆனால் பாலா,
அழகு ஐயா,
உன்னுடைய சிலேட்டு எங்க வச்சாய்?
சிலேட்டை பீப்பேனு தான் வச்சுட்டு வந்தேன்.
எங்க பேனாய்?
சோளக்காட்டில்
எங்க சோழக்காடு?
சோளக்காடை இந்த பக்கம் கரும்பு கட்டு
சிலேட்டு ஆயா விட்டு வந்த?
தான் விட்டு வந்தேன்.
உன்னுடைய சிலேட்டு எங்க?
ஒண்ணு கொண்டுதாவ
எங்க ஒண்ணு விட்டாய்? சிலேட்டு எங்க விட்டாய்?
ஆட்டை கொட்டாயில விட்டு,
எங்க ஒண்ணு உட்காங்க அந்த
ஆட்டை கொட்டாயில
வாழ
சிலேட்டு எங்க? ஆனால் பாலா, இவர்கள் உருப்படியாத கேசு.
ஐயா குருநாதரே, சரி.
நான் சொல்றதை கவனமாக கேட்க வேண்டால் வில்வித்தை, குதிரையேற்றம், இது மாதிரி பல கலைகளை கற்று மேதையாருக்கு வாய்ப்பு.
ஆ ஆ சரி சரி சரி.
அதனால நான் சொன்னது அத்தனையும் கவனமாக கவனமாக அத்தனையும் மனசுல பதிகிற மாதிரி உன்னுடைய ஒரே ஒருடைய இது எடுத்து சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஆஹா சரி. ஆ சரி. ஆ குருநாதரே, ஈ என்று சொன்னால் இறைவனுக்கெல்லாம் நன்மை ஆகட்டும்.
அடுத்தது.
ஊ என்று சொன்னால் உலகமெல்லாம் நன்மையாக இருக்கட்டும்.
அடுத்தது.
அக்கென்று சொன்னால் அகிலமெல்லாம் ஒரே எழுத்தில் நிக்கட்டும்.
அப்படியா?
ஆமா.
சரி, ஆகட்டும். ஆனால் பாலர்களே, நாம் எல்லாம் நிறைய கலைகள் இருக்கின்றது.
சரி.
நாடகக்கலை, பல கலைகள் இருக்கின்றது. இந்த கலைகளுக்கெல்லாம் ஒன்று இருக்கின்றது.
சரி சரி
10 பத்தும் செய்யும் என்று சொல்வார்கள்.
சரி.
அந்த 10 என்னவென்று கேட்டால் அந்த 10க்கு அர்த்தம் தெரியுங்களா?
தெரியும்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
10 நான் ஒவ்வொன்றா கேட்கின்றேன். அந்த 10 அர்த்தம் சொன்ன என்றால் சென்று விடலாம். சரியா? டைம் ஆச்சு. அதனால 1 என்றால் என்ன?
உலகமே ஒன்று.
பூமண்டலமே ஒன்று.
ஆமா.
ரைட். 2 என்றால் என்ன?
ராமர் லட்சுமணரே ரெண்டு.
ராம லட்சுமணன் 2.
ஆமா.
3 ராம லட்சுமணன் சீதை 3 வருது.
சூரியன் சந்திரன் தான் என்று நீ தவறாக சொல்கின்றாய். அது ஒப்புக்கொள்ள முடியாது. அதனால நீ கவனமா ஞாபகத்தை செலுத்தி கலை மேல ஞாபகத்தை வை.
சரி.
அதனால ஒன்று என்றால் நானே சொல்கின்றேன், பூமண்டலமே ஒன்று. இரண்டு என்றால் சூரியன் சந்திரனே ரெண்டு. மூன்று என்றால் மும்மூர்த்திகளே மூன்று. நான்கு என்றால் பிரம்மன் நான்கு அல்லது நான்கு திசைகள் நான்கு. ஐந்து என்றால் பஞ்ச பாண்டவரே ஐந்து. ஆறு என்றால், ஏழு என்றால் சப்த கன்னிகளே ஏழு. எட்டு என்றால் எட்டு திசைகள் என்று. ஒன்பது என்றால் நவகிரகமே ஒன்பது. 10 என்றால் ராவணன் சிரசே தலை 10. அதனால இந்த 10 பத்தும் செய்யணும்னு சொல்லுவார்கள். அதனால நான் சொல்லுகின்றதை கவனமாக கேட்கின்றீர்கள். நாமளும் யூரின் இடைவெளி விடுகின்றேன், இடைவெளி விடுகின்றேன்.
ஐயா குருநாதரே, நான் மீண்டும் பள்ளிக்கு நான் இரண்டாவது நாள் வந்து உங்களை சந்திக்க போகிறேன்.
அதனால ஆமாம்.
நான் புறப்படட்டுமா?
புறப்படலாம், ஆகட்டும். வணக்கம், நன்றி.
குருநாதரே, நான் இப்பொழுது உங்களுடைய பள்ளிக்கு திருமதுரைக்கு நான் இரண்டாவது நாள் வந்து சந்திக்கிறேன். நான் புறப்படுகிறேன் தாய்.
திருமதிக்கு இரண்டாவது நாளாக கூப்பிட்ட உடனே வரணும்.
சரி.
ஆகட்டும், சென்று வாரும் பாலா. இந்தா.